Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வட்ட கழுத்தில் உருட்டு piping, நூல் இல்லாமல் எப் thread வச்சு தைப்பாங்க இல்லையா, நூல் இல்லாமல் உருட்டு piping எப்படி தைக்கிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். நம்ம ஏற்கனவே நான் ஒரு பின்பகுதி ஜாக்கெட்டோட பின்பகுதி கட் பண்ணி வச்சுருக்கேன். வட்ட கழுத்து கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டான இந்த கலரில் நான் வந்து piping, அதாவது நூல் இல்லாத உருட்டு piping எப்படி தைக்கிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். கிராஸ் பீஸ் முத வந்து அதுக்கு சரியாக கட் பண்ணணும். கிராஸ் பீஸ் எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கிராஸ் பீஸ் வெட்டுறதுக்கு துணி இழுத்தா கிராஸில் வரணும். இப்போ இப்படி இழுத்து பாருங்கள், இது வந்து இழுத்து கொடுக்கல, அப்படியே இருக்குது. இது வந்து கிராஸ் பீஸ் கிடையாது, நேர் பீஸ். அதே போல் இந்த பக்கமும் இழுங்க, இதுவும் நேர் பீஸ். இப்போ இப்படி ஆப்போசிட்டில் இந்த பக்கம் வச்சு இப்படி இழு இந்த இழுக்குது பாருங்கள், இதுதான் கிராஸ் பீஸ். அதே போல் இந்த பக்கமும் இழுக்கும், இது வந்து கிராஸ் பீஸ். இப்போ நம்ம இந்த கிராஸ் பீஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கணும். இழுக்கிற பகுதி தான் கிராஸ் பீஸ். இப்போ இந்த அளவுலேருந்து நம்ம ஸ்கேலை வச்சு கோடு போட்டுக்கலாம். பிகினர்ஸ்னால் நீங்கள் மர ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க, இல்லை இதுலேயே ஒரு கால் இன்ச்சு தள்ளி வச்சு நீங்கள் கோடு போட்டுக்கலாம். ரெண்டு பீஸாக இருக்குது அப்படிங்கிறப்ப நமக்கு இது போதுமானது. இப்போ நீங்கள் நம்ம ஜாக்கெட் தைக்கிறப்ப முன் பக்கமும் சேர்த்து வச்சு தான் நம்ம தைப்போம். அப்படிங்கிறப்ப நீங்கள் கூடுதலாக ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காக நான் பின்பகுதியை மட்டும் தைச்சு காமிக்கிறேன். வட்ட கழுத்தை நம்ம ஜாக்கெட்டில் முன்பகுதியை சேர்த்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு தான் நம்ம இந்த பைப்பிங்கெல்லாம் தைப்போம். ப்ளவுஸுக்கு, சுடிதாருக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த உருட்டு piping தைக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். சுடிதார் கையில் கழுத்துலலாம் நீங்கள் தைக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பேண்ட்டு டாப்புக்கு கான்ட்ராஸ்ட்டாக பேண்ட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பேண்ட்டு பீஸில் நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் எடுத்து நீங்கள் தைக்கிறப்ப ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நம்ம கிராஸ் பீஸ் வந்து எப்பயுமே வந்து ஆப்போசிட்டில் இங்கே ஷார்ப்பாக இருக்கா, இந்த ஆப்போசிட்டில் ஷார்ப்பாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே ஷார்ப்பாக இருந்தால் இந்த மாதிரி பாருங்கள், இந்த பக்கத்துக்கு ஆப்போசிட்டில் இதே போல் ஷார்ப்பாக இருக்கும். அதே போல் இங்கே எல்லா பீஸையும் அது போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு நீங்கள் தைக்கிறப்போ தான் உங்களுக்கு கழுத்து கிராஸ் பீஸு அந்த piping தைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக வரும். இப்போ நம்ம இப்போ இதை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பீஸோட இந்த கூர்மையான பகுதி பெரிய பகுதி இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டில் அடுத்த பகுதியை நம்ம வைக்கிறோம். இந்த மாதிரி வைக்கிறப்போ ஒன்று மேலே ஒன்று வைக்கணும், மேலே இந்த இடம் சரியாக இருக்கணும். இந்த ரெண்டு பீஸில் பாருங்கள், ரெண்டு டச் ஆகுது பாருங்கள், இந்த இடத்துல தான் நம்ம தைக்க போகிறோம். இப்போ இந்த ஷார்ப்பாக இருக்கிறத இப்படி நேராக வெட்டிடுறோம். அதே போல் இதையும் கொஞ்சம் வெட்டிடுங்க. இப்போ இந்த இடத்துல இவ்வளோ வேண்டாம், தேவையில்லை, நம்ம கொஞ்சம் வெட்டிடலாம். இப்போ பாருங்கள், இந்த இடம் நேராக இருக்குது பாருங்கள், ஒரே இதாக இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சு இப்படியே ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வராது. இந்த மாதிரி கிராஸாக நம்ம பீஸாக்கு ஒரு முனையை கிராஸாக வச்சுட்டு அடுத்த முனையை ஆப்போசிட் கிராஸாக வச்சு வெட்டுறப்ப தான் உங்களுக்கு இந்த கிராஸ் பீஸ் வந்து நேராக வரும். அதுக்கு தான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த உள்பகுதியில் வந்து இந்த பிசுரை இப்படி வச்சுக்கலாம், இல்லை இந்த பக்கம் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ரெண்டையும் விரித்து விட்டு இந்த மாதிரியே அமுக்கி கொடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததை எப்படி ஜாயின் பண்ணணும்னா இதோட வெளிப்பக்கம் வெளிப்பக்கத்தில் அடுத்த பீஸை நம்ம போட போகிறோம். பாருங்கள், இது வெளிப்பக்கம், அது மேலே அடுத்த பீஸ் போடுறோம். இப்படி மேலே வச்சு தைக்கிறோம். இப்படி தச்சு நமக்கு திருப்புறப்ப இதுவும் வெளிப்பக்கம் வந்துடும். அதே போல் தான் முனையை கட் பண்ணி விட்டுறோம், கொஞ்சமாக இந்த பிசுரையும் கட் பண்ணி விட்டுறோம். இப்போ வட்டக்கழுத்துக்கு இது போதுமானது. பின்பகுதி மட்டும் அப்படிங்கிறப்ப நமக்கு இந்த ப பீஸ் போதுமானது. இப்போ ஒரு ஓரம் மட்டும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு மடித்து தைக்க போகிறோம். இந்த ஒரு ஓரத்தை ஒரு கால் இன்ச் அளவுக்கு நம்ம மடித்து தைச்சுக்கலாம். இப்போ கிராஸ் பீஸ் வந்து பாருங்கள், நம்ம ஒரு ஓரம் அழகாக மடித்து தைச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம சட்டையோட வெளிப்பகுதியில் வச்சு வட்டக்கழுத்தில் வச்சு தைக்க போகிறோம். நூலே இல்லாமல் உருட்டு piping எவ்வளோ அழகாக நம்ம இப்போ தைக்கிறோன்னு பாருங்கள். நம்ம எப்பயுமே சட்டை தைக்கையில் நம்ம கழுத்து பீஸ் வச்சு தைக்கையில் இந்த கழுத்து பீஸும் சரி கழுத்தும் சரி ஏற்றி இறக்கி போயிடக்கூடாது, சரியாக வச்சுக்கணும். அதே போல் ஆரம்பத்தில் என்ன அளவு தைக்கிறோமோ அதே அளவு தான் தைச்சிட்டு வரணும்.
கழுத்தோட ஷேப்பையும் நம்ம இழுத்துறக்கூடாது, கிராஸ் பீஸையும் இழுத்துறக்கூடாது. இப்போ கழுத்து கிராஸ் பீஸ் நம்ம வச்சு தைச்சிட்டோம். சட்டையோட வெளிப்பக்கம் வெளிப்பக்கம் கிராஸ் பீஸ் வச்சுருக்கோம். கிராஸ் பீஸ் வந்து மேலே உள்பக்கம் இருக்கணும், இப்படி திருப்புறப்ப வெளிப்பக்கம் வரணும். அந்த மாதிரி வச்சு நம்ம தைச்சிருக்கோம். இப்போ தைச்ச அந்த பிசுரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி விடணும். Nivi Tailor சேனலில் நிறைய ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ, அளவெடுக்கிற வீடியோ, கட்டிங் வீடியோ எல்லாம் நிறைய வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த உருட்டு பைப்பிங்கும் சரி, சாதா piping, நூல் piping எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். எளிமையாக ஈஸியாக நீங்கள் தைக்கிறதுக்கு Nivi Tailor சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். தைக்கணுன்ற ஆர்வம் இருந்து நம்ம சேனலை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே உங்கள் ப்ளவுஸு மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய வருமானம் பார்க்குற அளவுக்கு நீங்கள் வெளியில் தச்சு கொடுக்குற அளவுக்கு டெய்லர் ஆகிடலாம். நம்ம இந்த பிசுரை வந்து கிராஸ் கிராஸாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப்பில் நம்ம வெட்டி விட்டுக்கிட்டோம். அப்போ தான் வந்து உங்களுக்கு தைக்கையில் அந்த ரவுண்ட் ஷேப்பு சுருக்கம் இல்லாமல் அழகாக வரும். இப்போ அடுத்ததாக நம்ம நூலே வைக்காமல் உருட்டு piping தைக்க போகிறோம். இது வரைக்குமே வந்து நார்மலாக எல்லா சாதா பைப்பிங்க்கும் இது போல் தான் தைப்போம். ஆனால் இதுக்கப்புறம் தான் உருட்டு piping நூலே இல்லாமல் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கிராஸ் பீஸு, இந்த பிசுறு இருக்குது பாருங்கள், இந்த பிசுறு இந்த கிராஸ் பீஸ் பக்கம் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த சட்டை துணியில் இந்த தச்சிருக்கோம் பாருங்கள் கிராஸ் பீஸை, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு தையல் போட போகிறோம். சட்டை துணி என்ன கலரோ அதே கலர் நூல் போட்டுக்கோங்க. நம்ம கான்ட்ராஸ்டான கலர்லையும் piping தைக்கலாம், இல்லை உங்களுக்கு ப்ளவுஸு அதே கலர்லேயே தைக்கிறனாலும் இந்த மாதிரி நீங்கள் தைக்கல ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த பிசுரை தச்ச பிசுரை வந்து கிராஸ் பீஸ் பக்கம் விட்டுறணும். விட்டுட்டு வெறும் சட்டை துணியில் தான் நம்ம தையல் போடுறோம். அமுக்கு தையல் போடுற மாதிரி நல்லா இழுத்து விட்டு சட்டையில் போடணும். பாருங்கள், இந்த கிராஸ் பீஸு இந்த பிசுரெல்லாம் இந்த பக்கம் போயிடுச்சு. சட்டையில் மட்டும் தையல் போட்டுக்கலாம். நூல் வைக்காமலேயே உருட்டு piping இந்த மாதிரி தச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும்.
இப்போ நம்ம ப்ளவுஸில் முன்பக்கமும் சேர்த்து தைப்போம் இல்லையா? முன்பக்கமும் ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு தைக்கிறப்ப நீங்கள் முன்பக்கத்தில் கீழே பட்டன் பீஸ் பக்கம் கூடுதலாக நம்ம எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் அரை இன்ச்சு விட்டுக்கிட்டு அதை மடிப்போம். நான் ஏற்கனவே அந்த மாதிரி வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இப்படி இருக்கா, இந்த பாருங்கள், இந்த கையை அப்படி வச்சுக்கிட்டு இந்த பிசுறு இந்த கிராஸ் பீஸ்க்குள்ளே போகணும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு பொடிசாக piping வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி கையை வச்சு சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு இந்த பாருங்கள், இந்த தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், இதுக்கு பக்கத்தில் அடுத்து நம்ம இங்கே தைக்கணும். அப்போ வந்து நம்ம நூல் piping தைக்கிறப்ப டபுள் தையல் போடுவோம் பார்த்தீங்களா, அது போல் உங்களுக்கு நூல் piping மாதிரியே உருட்டு piping அழகாக வந்துடும். ஒரு கேடு அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி தைக்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், கையை இந்த பிசுரை நல்லா கிராஸ் பீஸ் பக்கம் உள்ளே விட்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு மெல்லிசாக piping வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். பாருங்கள், உருட்டு piping ரொம்பவே அழகாக வந்திருக்கு. நான் தச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு பின்பகுதியிலையும் திருப்பி காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக அழகாக வந்திருக்கு பாருங்கள். நூல் வச்சு தைச்ச மாதிரி உருட்டையாக உருட்டு piping மாதிரி அழகாக வந்திருக்கு. நூலே இல்லாமல் உருட்டு piping ரொம்ப சூப்பராக நம்ம தைச்சிருக்கோம். ரொம்பவே எளிமையான முறையில் நீங்கள் கேடெல்லாம் நம்ம மாற்ற வேண்டியதில்லை, மாற்றாமலே டபுள் கேட்லேயே நம்ம அழகாக தைச்சிடலாம். சூப்பராக வந்திருக்கு. இதே போல் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் வெட்டி தைச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக வரும். இப்போ நான் பின்பகுதியில் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம தச்ச கழுத்து பீஸ் பிசுறு எதுவுமே வெளியில் நமக்கு தெரியாது, ரொம்ப நீட்டாக அழகாக வந்திருக்கு. இது போல் நீங்கள் சுடிதாருக்கு எல்லாத்துக்குமே எல்லா ட்ரெஸ்ஸும் கவுனு ஒரு ஃப்ராக்கே தைக்கிறீங்கனாலும் இந்த மாதிரி piping தைக்கிறனாலும் நீங்கள் தைச்சிக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.